இதுதான் என் தங்கச்சி ராதா. இவர் மிஸ்டர் பிரசாத், நம்ம ஊருக்கு புதுசா வந்திருக்கிற போலீஸ் இன்ஸ்பெக்டர்.
ஹலோ, காஃபி எடுத்துக்கங்க.
இரு இரு, நான் எடுத்துக்கிறேன். ராதா கையால போட்ட காப்பின்னா அதுக்கு சர்க்கரையே வேண்டாம், அப்படி இருக்கும். அதோட இன்ஸ்பெக்டர் சார், ஏழை பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு பள்ளிக்கூடம் ஓபன் பண்ணிருக்கு. ரொம்ப தயாள குணம். அது மாத்திரம் இல்ல, அவங்க அண்ணனுக்கு உதவியா நர்ஸ், இன்ஜெக்ஷன் போடும், பிரசவம் பார்க்கும்.
அப்போ அரை டாக்டர்னு சொல்லுங்க.
முழுசே
இல்ல இல்ல, எங்க அண்ணன் தான் டாக்டர், நான் ஒரு சாதாரண கம்பவுண்டர் மாதிரி. இத வந்துட்டேன்.
வா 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 வா.
தெரியல. ஐயோ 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 ஐயோ.
ஓய், என்ன காடு இது? அம்மன் சாமி ஆஞ்சநேய சுவாமியா வந்து நிக்கிறேன்.
இந்த கிண்டலுக்கு இருக்கெல்லாம் விழுங்கும். நான் நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் உங்களை பார்த்தேன். அங்க நீங்க இல்ல, இங்க இருக்கிறதா சொன்னா சரின்னு ஓடி வந்துட்டேன்.
ஏன் என்னாச்சு?
ஆச்சார அனுஷ்டானமான பிராமணன், மொசக்குட்டி மாதிரி மனசு, பசு மாதிரி சாது. அப்படிப்பட்ட என்ன ராஜாவும் சகாக்களும் சேர்ந்து நன்னா சாராயத்தை சாதிச்சுட்டு என்ன இந்த கதி பண்ணிட்டாளே. கேச நல்லா ஸ்ட்ராங்கா எழுதுறேடா.
குடிகார கோயில் வரைக்கும் வந்துட்டாளா?
வந்துட்டானே. குடிச்சவா கோயிலுக்குள்ள வரப்படாது, குளிக்காதவா வரப்படாதுன்னு எவ்வளவோ தடுத்து பார்த்தேன், தள்ளி பார்த்தேன். போடா வாடாத தகாத வார்த்தை எல்லாம் பேசி என்னை இந்த கதிக்கு ஆளாக்கிட்டானே. நைனா கோயிலான்னு பேசிட்டு இருப்பாளே தவிர ராஜானுபாவா உட்கார்ந்து இருக்காரு, இவர்கிட்ட இதெல்லாம் எடுத்து சொல்லப்படாதோ?
இத பாருங்க, பண்டிகை நாள், பழக்க தோஷத்துல கொஞ்சம் அதிகமா குடிச்சிட்டு விளையாடி இருக்கலாம். மன்னிக்கிறது தான் பெரியவங்களுக்கு அழகு. விஷயத்தை வளர்த்தாதீங்க. ராஜா வேணும்னு யார் மனசையும் புண்படுத்துறது இல்லை.
அன்னாடும் இப்படியே நடக்கிறது. அவன் போட்டுட்டு கத்த, நான் போடாம கத்த, என் கொரோனாவை கிழிஞ்சுடுத்துற அம்மனுக்கு சைலண்டா மந்திரம் சொல்ல முடியுமா?
சரி சரி, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். கண்டிப்பா சொல்லுவேடா. ஹரே ராம் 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 ஹரே ராம்.
வாங்க பிரசிடண்ட் ஐயா, வணக்கம்.
வணக்கம்.
என்ன கூட மூக்கு இருக்குது, என்னப்பா அது?
கொக்கு மாதிரி தலைய கூடைக்குள்ள விடாத, போகும்போது பிசிறு போடுறேன்.
அந்த ஒரு வார்த்தையை மாத்திரம் இந்த காதுல போடாதீங்க.
காதலியா போடுறேன்னு சொன்னாரு, கையில போடுவாரு. குழந்தை தகப்பனார் இருக்காரா?
இதோ இருக்கனடா.
நீங்க நைனா, இது குழந்தை, இதோட தகப்பனார் இன்ஸ்பெக்டர், அவர் இருக்காரான்னு கேட்டேன்.
டேய், அதிகாரிகளை பேசும்போது மரியாதையா பேசணும். அவங்க லட்டி இருக்க உன் வாயை விட நீளம்.
நான் பார்த்ததே இல்லை நைனா.
சந்தர்ப்பம் வரும்போது காட்டுவாங்க பாரு.
சரி,
குழந்தை இன்ஸ்பெக்டர் இருக்காரா?
இருக்காங்க ஐயா, போய் பாருங்க.
கொண்டா கொண்டா
வாங்க பிள்ளைவாள், வாங்க.
வந்துகிட்டே இருக்க. ஆ கொண்டாந்து சிந்தாம சிதறாம இறக்கி.
என்ன இதெல்லாம்?
நெத்திலி கருவாடு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ற விசேஷ சரக்கு.
அத சோத்துக்கும் கடிச்சுக்கலாம், இல்லைன்னா எங்க நைனா மாதிரி இதுக்கும் கடிச்சுக்கலாம். இல்ல நைனா?
தவளை தவாயால கெடும்.
ஆ அதே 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 போனில இருக்க அது பிரியாணி இருந்துச்சுங்க, துபாயில இருந்து இம்போர்ட் பண்ணுது.
நம்ம மாதிரி பெரிய மனுஷால் சாப்பிடுறது, அதுக்காகத்தான் கொண்டாந்தேன்.
மிஸ்டர் பிள்ளைவாள், இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது.
வேற ஏதாவது கொண்டாட்டுங்களா?
சர்க்கார்ல எனக்கு வேண்டிய சம்பளம் கொடுக்குறாங்க, இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எடுத்துட்டு போங்க.
நைனா அவர் தப்பா நினைச்சுக்கிட்டு பேசுறாரு சார். எங்களை அப்படி தப்பா நினைக்காதீங்க. உங்களை மாதிரி பெரிய மனுஷால் இந்த ஊருக்கு வந்தா எங்க நைனா மனமார கொடுப்பாரு. இப்படிதான் அதை நீங்க மிஸ்டேக்.
எடுத்துக்கிட்டு போக பையனும் இல்லை.
போய் அனுப்புங்க.
இந்த சர்க்கார் கணக்கெல்லாம் சரி பண்ணிடுறேன், ஆனா இந்த சர்க்கார் அதிகாரியத்தான் சரி பண்ண முடியல.
அது யார் நைனா?
அதுதான் புதுசா வந்திருக்காரு இன்ஸ்பெக்டர். போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல அவன் ஒரு புத்த.
போனேனா உனக்கு பிளானே தெரியல. நீ காஞ்சி போன மீனை கொண்டு போய் காட்டினா
வேற எதை காட்டணுன்ற?
நல்லா ஒரு புள்ளி மான அவர் கண் முன்னாடி காட்டினா ஐயோ மானுன்னா மான் இல்ல நைனா, மான் மாதிரி.
அதுக்கு உப்பு கட்டம் போடவா?
அட சொல்லாட்டா மான் மாதிரி ஒரு பொண்ணை ராத்திரில அவர்கிட்ட தள்ளி விட்டா.
என்னையா பொண்ணு தள்ளி விட சொல்ற? அப்ப கிட்ட பேசுற பேச்சாடா இது? நான் என்ன பாவத்தை செஞ்சனோ உன்ன புள்ளையா பெத்த பாவி பொண்ணை தள்ளி விட சொல்றாரு. காளி, என்ன போட்டுக்கார ரசாக்கு பாய் கணக்குல வட்டியே காணோம்.
என்ன முதலாளி? பாவம், அவனுக்கு வருமானம் இல்ல, மகளுக்கு தீராத வியாதி, கஷ்டம்னு சொன்ன முதலாளி.
அவனுக்கு அப்படி கஷ்டம், எனக்கு அவன் கணக்கை எழுதி எழுதி என் கைக்கு கஷ்டம். நைனா நைனா, அந்த ரசாக்கு பாய் போட்டை புடிக்கிட்டு வா.
தலைவரே, உழைச்சு உழைச்சு நம்ம படகு ஓடா தேஞ்சு போச்சு தலைவரே.
தலைவரே, பேப்பரை பாத்தீங்களா? நாற்பத்தெட்டு மணி நேரம் விடாம சைக்கிள் ஓட்டி ரெண்டாயிரம் ரூபாய் பரிசு வாங்கியிருக்கான் ஒருத்தன். அதையே எழுபத்தி ரெண்டு மணி நேரம் விடாம சைக்கிள் ஓட்டணும்னா மூவாயிரம் ரூபாய் பரிசு தருவானா தலைவரே.
ஆமா தலைவரே, நீங்க நம்ம ஊர் மைதானத்துல ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரம்.
சைக்கிள் ஓட்ட சொல்றியா?
ஆமா தலைவரே, படகுக்கு எனாமல் போயிட்டே வாங்கலாம்.
அந்த பாட்டை கூட
எங்கிட்ட அங்க இருக்குது?
வளர்ப்ப ராஸ்கல் குடுறானா.
ஆ, சலாம் அலைக்கும் ராசாக் பாய். பாப்பா பாப்பாவுக்கு உடம்பு எப்படி இருக்கு?
அப்படியே தாங்க இருக்கு. என்ன வியாதின்னே தெரியல. டாக்டர் இப்ப கூட வயித்துல கட்டி இருக்குமோன்னு சந்தேகப்படுறாரு. இத பாத்தீங்களா, சீட்ல இந்த வாட்டியும் எழுதி கொடுத்திருக்காரு. இந்த மருந்தெல்லாம்
பணம் ஆமா ஆ வாங்கி கொடுங்க.
சரி, நான் மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். என் படவை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்குவீங்களா?
பணம் நான் பத்திரமா பாத்துக்கிறேன். ஆ
சார், அதோ பாட்டுல மூழ்கிட்டு இருக்கானே அவன் தான் சார் ராஜா.
ஓ, இதான் புது இன்ஸ்பெக்டரா? ஹலோ இன்ஸ்பெக்டர், நீங்க புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னாங்க. நான் உங்களை பார்க்கல. நான் எதுக்காக பார்க்கணும்? உங்கள்கிட்ட ஏதாவது வேலையாகணும்னு நினைக்கிற பெரிய மனுஷன் தான் பார்க்கணும். I am a simple man, selfish. நீங்க மட்டும் சிகரெட் குடிச்சா? Thank you. ஓசியில கிடைக்குதுங்கிறதுக்காக எல்லாத்தையும் சொல்லிட மாட்டேன். மேட்சஸ் not bad. நீங்க எனக்கு ஒண்ணு கொடுத்தா பதிலுக்கு நான் ஒண்ணு கொடுக்கணும். அதான் ஜென்டில்மேன் அழகு. சாப்பிடுங்க. வேண்டாமா? ஜஸ்ட் ஒரு மடக்கு லோக்கல் தான், பட் கலப்படமே இல்லை. Made in India.
குடிக்கிறது இல்லை.
குடிக்கிறது இல்ல, அப்ப உங்களுக்கு ப்ராப்ளமே இல்லை. இன்ஸ்பெக்டர், பிரச்சனை மண்டைய துளைக்கும் போதுதான் மனசு பாட்டிலேயே தேடுது.
உனக்கு இங்க என்ன வேலை?
தண்ணியை நம்பிதான் என் லைஃபே இருக்கு. ஐ மீன் இந்த தண்ணியை சொல்றேன். ஒரு ஓட்ட படகு என் வாழ்க்கை மாதிரி. அதுல போய் மீன் பிடிப்பேன், நான் கொஞ்சம் எடுத்துக்குவேன், எல்லாருக்கும் கொடுத்துருவேன். நான் தண்ணியை போட்டுக்கிட்டு தள்ளாடுறேன், என் படகு தண்ணியில தள்ளாடுது. ஐதர் அலி கொடுத்த போட்டு போல இருக்கு. ரொம்ப
சரி, நீ போய் உன் வேலையை பாரு. குடி உன் குடலை அரிச்சிடும், ஜாக்கிரதை.
குடம். அது குடம் இருந்தா தானே அரிக்கிறதுக்கு. குடம் இல்லை, குந்தாரியும் இல்லையே. குடு குடல் அரிச்சிடும்.
இது பாய் போட்டு தானே?
இது பாய் போட்டுல மர போட்டு.
ம், நல்லா பேசிடுவியே. நான் அதை கேட்கலையா? இது ரசாக் பாய் போட்டு தானே?
ஆமா, ஏன்
அவ்வளவுதான் எனக்கு வேணும்.
எங்கிட்ட போட்டை பார்த்துட்டு சொல்லிட்டு போயிருக்காரு அவுக்காத.
ஆனா அறிவு கட்ட உன்னை உன்னை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சொன்னான், நீ பாரு, நான் அவுத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன தலைவரே?
யார கேட்டா போட் அவுக்க?
எவனை கேட்கணும்?
ஏ ஒப்பனை.
அவனைதான் அவனை தான் கேட்டா அவரு தான் சொன்னாரு, போட்டாவுக்கு சொன்னாரு. நீ என்ன கேட்கறது? வாங்கின கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியாத வக்கத்த பயலுக்கு போட்டு எனக்கு அதான் அவுக்குறேன்.
முதலாளி, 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 படகை அவுக்காதீங்க. இத பாருங்க, எப்படியாவது நான் உழைச்சு உங்களுக்கு பணத்தை திருப்பி கொடுத்துறேன்.
எப்படிடா கொடுப்ப? வயிற்று பசியவே உன்னால அடைக்க முடியல, என் கடனை எப்படிடா அடைக்க போற?
முதலாளி, என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை. அவ குணமாய் எழுந்துட்டானா எனக்கு கொஞ்சம் தெம்பு வரும். அந்த தெம்புல ராத்திரி பகல் பார்க்காம உழைச்சு எப்படியாவது உங்க கடனை திருப்பி அடைச்சிடுறாங்க.
ரசாக்கு, உன் பொண்ணு விஷயம் ஆண்டவனே பார்த்து கைவிட்ட கேஸ். நீ எதுக்கு அவஸ்தைப்படுற? பேசாம இரு.
முதலாளி, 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 முதலாளி.
ரசாக் பாயோட கடனுக்கு நான் பொறுப்பு. மரியாதையா போட்டை விட்டுட்டு போ.
அட, நீயே வெட்டு பய அண்ணாடங்காச்சி, நீ என்ன அவனுக்கு பொறுப்பு? உங்க அப்பா என்ன சொத்துக்கிட்டு சேர்த்து வச்சிருக்கானா?
பசங்களா கவனிங்களா ஐயாவை? பெரிய மனுஷன் மோகனுக்கு நல்லா செண்டு பூசி அனுப்புங்களா.
ஐயோ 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 பாத்தியாமா இந்த ராஜா பையன் பண்ண வேலைய? இந்த ரஜாக் பாய் கொடுக்க வேண்டிய கடனை நான் கேட்க போனா இந்த ராஜா பையன் என்ன இப்படியாமா சேத்துல புரட்டுறது?
நிதானத்தோட இருந்தாதானே அவங்களுக்கு நியாயம் தெரியும்.
இருங்க, நான் கழுவிட்டு கவனிக்கிறேன் உங்களை.
பிறந்ததுல இருந்து நீ கூட என் மேல கை வச்சது இல்லை நைனா. பொறுக்கி பசங்க சேர்த்துக்கிட்டு என்ன சேத்துல போட்டு பெரட்டோம் பெரட்டு பெரட்டாருங்க நைனா. உடம்பெல்லாம் ஒரே வலி, எல்லாம் உள்காய நைனா.
ஏண்டா கழுவிட்டு வந்த? எவிடன்ஸ் இல்லாத கேஸ். அவன் அடிச்சாங்கிறதுக்கு உன் உடம்புல ஒரு தடையும் இல்லை. நீ தான் சொல்ற அவன் அடிச்சான்னு. நீயா விழுந்துட்டேன்னு அவன் சொன்னான்னா?
நான் வலியில துடிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ வழக்காடிக்கிட்டு இருக்கேன் நைனா. இது ஒரு நல்ல சான்ஸ். அவனை போலீஸ்ல தள்ளி எப்படியாவது உள்ள தள்ளிடு நைனா.
தள்ளுற தள்ளுற நைனாவுக்கு மரியாதை பண்ணு. கும்பிடுறேன் குனிஞ்சு கும்பிடுறா முண்டம்.
கும்பிடுறேன் நைனா. சரி கும்பிடுறேன். அவடியா தேவையில்லை நைனா, நீ மண்டைய பொழந்துட்டே நைனா.
இதுதான் சாட்சி. நான் அடிக்கல, அவன் தான் அடிச்சான். இதே மாதிரி வந்து இன்ஸ்பெக்டர் சொல்லு.
அவரும் அடிப்பாரா நைனா?
அங்க போய் பாப்போம்.
அப்ப நீ முன்ன போ நைனா.
மகனை மண்டையை உடைச்சதுக்காக பேசல, மக்களுக்காக பேசுறேன். இந்த பிரசிடென்ட் மகனே அந்த ரவுடி பைய அடிச்சான்னா பொதுமக்கள் கதி என்ன ஆகும்? பேரு ராஜான்னா அவன் ஊருக்கே ராஜாவா? அப்ப நாங்கெல்லாம் ஊம பிரஜைங்களா? சட்டம் இதுக்கு என்ன செய்ய போகுது? அதுதான் கேள்வி சார்.
ராஜாவை எப்படி செய்தான்?
ஊமக்காயன்னா பேசாதுங்க. இது பாருங்க ஒரிஜினல் காயம். எதிர்பாராம அடிச்சோம். அயோக்கிய பையன் குனிய சொல்லி அடிச்சோம். குடிகார பையன்.
இது ஏன் நடந்தது? எப்படி
எப்படின்னா எப்படி சார் சொல்ல சொல்றீங்க? இந்த சம்பவத்தை அந்த டீச்சர் அம்மா ராதா கூட பார்த்தாங்க.
ராதா சாட்சி சொல்லுவாங்களா?
வா குடிச்சா.
நோ நோ தினகரன் சார், இவர்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கிங்க. லெவன் நைன்டி நைன் போய் ராஜாவை கூட்டிட்டு வாங்க. Yes sir.
எல்லா பையர்களும் எழுந்திருச்சு அட்டென்ஷன்ல நில்லுங்கடா. ஏட்டையா வந்திருக்கேன்.
என்ன சார் சமாச்சாரம்?
டேய், இப்ப நான் டியூட்டில வந்திருக்கேன்டா. எல்லா பையர்களும் இன்ஸ்பெக்டர் ஐயா தள்ளிக்கிட்டு வர சொன்னாங்கடா.
தாவா? டேய், உங்க இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அப்புறமா வர்றேன்.
மரியாதையா வாங்கடா, கழுதைக்கு பிறந்த பசங்களா.
என்னடா சொல்ல? புரியாத அவ்வளவு கொழுப்பு அவருக்கு எழுதுறா. சரி, கழுதைக்கு பிறந்த பசங்களான சொல்ல.
ஐயோ ஐயோ,
இன்ஸ்பெக்டர் கூப்பிடுறாருன்னு அவன் என்ன கொம்பான்னா
கேப்பா,
பெரிய கொம்பானு கேட்டிருப்பானே.
அதுவும் கேப்பா.
என்னடா சொன்னேன்னு ஏந்திரிச்சேன். சேத்துல தள்ளி விட்டு தலைகால் தெரியாம பொருட்டுட்டான். என்ன அவமானப்படுத்தினா பரவாயில்ல சார், என் போலீஸ் டிரெஸ்.
நான்சென்ஸ். அவ்வளவு திமிரு அவனுக்கு. தினகரன், போய் ராஜாவை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வாங்க.
உங்களுக்கு அவ்வளவு சிரமம் வேணாம் இன்ஸ்பெக்டர், நானே வந்துட்டேன்.
You
S, I Marthanda Rajasekara Sethupathi.
இது போலீஸ் ஸ்டேஷன், உன் வீடு.
இன்ஸ்பெக்டர், கௌரவ ஆபீசருக்கு மட்டுமில்ல பிரஜைக்கு உண்டு. உன்னை அடிச்சு இழுத்துக்கிட்டு வர சொல்றான்னு ஒரு சாதாரண கான்ஸ்டபிள் என்கிட்ட வந்து சொல்றான். அது மட்டும் இல்ல, கழுதைக்கு பிறந்தவன். நிதானமா என் சைடையும் கேட்பீங்கன்னு பார்த்தேன், நீங்களும் நிதானத்துல இல்ல இன்ஸ்பெக்டர்.
பொசிஷனே கிண்டல் பண்றான் இன்ஸ்பெக்டர்.
பல்ல உடைச்சு போடுவேன். நான் பேசும்போது நீ என்னடா ஜாடுற? சாரி இன்ஸ்பெக்டர், இந்த கோணப்பைய யார் தெரியுமா? என் ஜமீன்ல சாதாரண கணக்கு பிள்ளை. என்னை கண்டா இடுப்புல வேட்டி கட்டிக்கிட்டு நிப்பான். பழைய மரியாதையில நிக்காதடா உக்கார்.
யாரா மரியாதையில நின்னது? எங்க நைனாவா?
சுமாரா சின்ன ஜாடுறா. இன்ஸ்பெக்டர், ஏமாந்தவனை கீழே தள்ளிட்டு இவன் பெரிய மனுஷன் ஆயிட்டான். இப்ப இவரு இந்த ஊர் பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட். எச்சியலை மேல பறந்தாலும் அது எச்சியலை தான், கோபுரம் கீழே விழுந்தாலும் அது கோபுரம் தான்.
அதனால ஊர்ல ரவுடித்தனம் பண்ணுவேன், போலீஸையும் சிவில்ஸையும் போட்டு உதைப்பேன்.
நானா உதைச்சனா இல்ல உதைக்கிற அளவுக்கு இவங்க நடந்துகிட்டாங்களா நீங்களே கேளுங்க. பாவம் ரசாக் பாய், அவர் போட்டை தூக்கிட்டு போனா பாத்துட்டு சும்மா இருப்பேன்.
சோ சட்டத்தை நீயே கையில எடுத்துக்குவ, தண்டனை நீயே கொடுத்துருவ இல்லையா?
இவங்களுக்கு பயந்துகிட்டு சட்டம் தூங்கும் போது நான் முழிச்சிருந்தா என்ன தப்பு?
சட்டம் தூங்குதுன்னு எவன் சொன்னா?
இந்த ராஸ்கல் பக்கத்துல உட்கார வச்சு நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்களே, அதுல எந்த சட்டம் தூங்குதுன்னு தெரியுதா இல்லையா?
வாயை திறந்து தோலை உரிச்சிடுவேன்.
என்ன அடிங்க. Come on, go ahead.
நிறுத்திட்டீங்க. அடிக்க தைரியம் இல்லையா? இல்ல கை வலிக்குதா? கை வலிச்சா கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அடிங்க. நான் வெயிட் பண்றேன். I don't mind.
You may go.
போறேன் inspector. But one thing, look at me. உங்ககிட்டயும் நியாயம் இல்லை.
இது அவனுக்கு சாதாரண அடி. நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் அடிச்சிருக்கலாம்.
மிஸ்டர் தாண்டவம்,
நைனா
விடுங்க பாரு, விடுறா.
வாங்க தவிர, சும்மா இருங்க தவிர. டாக்டர்கிட்ட காட்டலன்னா செப்டிக் ஆகும் தெரியுமா?
மண்ணான் கட்டி நூறு மில்லிய முதுகுல ஊத்துனா சரியா போயிடும்.
பாவி, இப்படி நாரா பிச்சிருக்கானே. கை துரு துருத்தா பொண்டாட்டி போட்டு அடிக்கிறது இருந்தா இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர்.
வாங்க வாங்க வாங்கண்ணா.
விடுங்க பாவி, விடுறா.
இப்படி கொண்டாங்க. நட்டை கண்டிட்டு உட்காருங்க.
Oh God, என்ன மிருகத்தனம்! கொஞ்சம் கூட நியாயமே இல்லாம அடிச்சிருக்காங்க. இந்த ஊர்ல உள்ளவங்களுக்கு கொஞ்சமாவது நியாயம் தெரிஞ்சிருந்தா நான் ஏன் டாக்டர் இவங்களை விட்டு விலகி இருக்கேன்?
யார் என்ன சொன்னாலும் என்ன பொறுத்த மட்டும் நீங்க உத்தமமானவர் தான்.
Thank you.
என்ன இருந்தாலும் உங்களை இப்படி அடிச்சது எனக்கு சரியா படல.
நேக்கும் தான் படல, அடிச்சுட்டாளே.
அடிக்கட்டும் டாக்டர், அது கூட எனக்கு வலிக்கல. ஆனா சில நேரத்துல சில பேர் பேசுறாங்களே, அந்த வலியை தான் என்னால தாங்க முடியல.
புதுசா வந்திருக்கிற இன்ஸ்பெக்டராவது கொஞ்சம் இரக்கமுள்ளவரா இருப்பார்னு நினைச்சேன். அவருக்கும்
இரக்கம் இல்லைன்னு அவசரப்பட்டு முடிவு கட்டிடாதீங்க. விஷயத்தை முழுக்க தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
என்ன விஷயம் தெரியணும்? இப்படி ரத்தம் வரும்படி அடிச்சது நியாயம்தான் ஒத்துக்கிறதா?
நடந்துகிட்ட முறை நியாயமா இருந்தா தானே பதிலும் நியாயமா இருக்கும். வெறி பிடிச்ச மிருகம் மாதிரி நடந்தா தட்டி கொடுப்பாங்களா?
நான் ஒண்ணும் மிருகம் இல்லை. அவங்க அவங்க மனசுலதான் மிருகம் பூந்துகிட்டு இருக்கு. நியாய அநியாயத்தை நான் பள்ளிக்கூடத்துல படிக்க வேண்டியது எனக்கே தெரியும். ராஜா நில்லுங்க. புண்ணுக்கு மருந்து போடலன்னா ஆறாது. என் புண்ணு என்னைக்குமே ஆறாது டாக்டர். என்ன மாதிரி எத்தனையோ மிருகங்கள் அடிபட்டு தெருவில் சுத்துது, அதெல்லாம் டாக்டர் தேடிக்கிட்டா வருது. வாங்கம்மா.
இது பாருமா ராதா, ஈவு இரக்கம் தயவு தாட்சண்யம் அத்தனையும் சேர்ந்ததுதான் பெண் ஜென்மம். ஒரு பொண் தலை குனிஞ்சு நிக்கிறான்னு சொன்னா அவ பொறுமையில பூமாதேவிக்கு சமம்னு அர்த்தம். இப்ப நான் சொல்றது நோக்கு புரியாது, என்னைக்காவது புரிஞ்சுப்பேன்.
ராதா, நீ செஞ்சது தப்புமா. காயத்தினுடைய ஆழம் என்னன்னு கவனிக்காம ராஜாவை மறுபடியும் காயப்படுத்தினா எப்படிமா?
ஏற்கனவே அடிப்பட்ட என்னோட காயத்தை யாரும் கவனிக்காதீங்க. என் பேச்சை எல்லாரும் குத்தம் சொல்லுங்க. நான் படுற வேதனைக்கு அர்த்தமே இல்லையா? அண்ணா, வாசம் காட்டுற நீங்க மாத்திரம் என் கூட இல்லாம இருந்தா நான் என்னைக்கோ என்னைக்கோ செத்து இருப்பேன்.